அருள்மிகு ஸ்ரீ செங்காளம்மன் ஆலய ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக வருகின்ற பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று வெகு விமர்சையாக நடைபெற இருக்கின்றது. நிகழும் மங்களகரமான சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள், அதாவது பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று திருதியை திதி பூரட்டாதி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் மீன லக்னத்தில் கூடிய சுபயோக சுபதினத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. தொடரும் சப்த கன்னிகைகள் போல, ஊர்கூடி தேர் இழுப்பது போல அனைத்து சக்தி மெய்யன்பர்களும் உலகம் பறைசாற்றும் நம் அன்னையின் திருக்குட முழக்கு விழாவில் கூடுவோம், ஞான இசை பாடுவோம், ஸ்ரீ செங்காளம்மன் திருவடியை அருள் வேண்டி நாடுவோம். நன்றி, நன்றி.